காலையிலேயே நானும் எங்கள் மாமியாரும் டிஃபன் மட்டும் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் வீட்டு மரத்தில் ஒரு பெரிய பலாக்காயை வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் அது உள்ளே இருக்கிற சொலையை மட்டும் தனியாக எடுத்து பேக் பண்ணிவிட்டு நாத்தனார் வீட்டுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையில் எப்படி போகிறதுன்னு தான் தெரில. ஒரு ரெண்டு வாரமாகவே சரியான மழை. ஆனால் எவ்வளோ தான் மழை வந்தாலும் சரி, புயலே அடித்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சே ஆகணும் கேரளாவில். எங்கள் மாமியார் அதுக்கப்புறம் வீட்டு உள்ளே விட மாட்டாங்க. அதனால் வேக வேகமாக வந்து தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவும் வந்துடுச்சு. ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்றைக்கி காலையிலே ஒரு மேரேஜுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இல்லைன்னா நாங்கள் மூணு பேரும் தான் நாத்தனார் வீட்டுக்கு வந்து போயிருப்போம். அதுக்கப்புறமா பஸ்ஸு முடிச்சு நாத்தனார் வீட்டுக்கு வந்துட்டோம். போன வாரம் வீட்டுக்கு வந்தப்போ நோட் புக்லாம் வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்க. அதை கொடுக்கறதுக்காக தான் நானும் எங்கள் மாமியாரும் வந்திருந்தோம். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆறு இருந்தது. அதில் ஃபுல்லாக வந்து தண்ணி நிறைஞ்சிட்ருக்கு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.